வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியின் தேர்தல் முடிந்து அந்த வாக்குகள் எல்லாம் இந்த இவிஎம் மெஷின் பேட் அனைத்தும் குயின் மேரிஸ் காலேஜ் இங்கே வைக்கப்பட்டிருக்கும் ஏற்பாடுகளை பார்வையிடுவதற்காக என்று வந்திருக்கிறேன் இங்கு வந்து பார்க்கும்பொழுது இங்கே இருக்கும் ஏற்பாடுகள் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கு இங்கே வந்து சிசிடிவி கேமரா பொருத்தி அந்த அறைகளில் நுழைவாயில் மற்றும் பின்புறம் இருக்கும் ஜன்னல்கள் அனைத்தும் மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருக்கின்றன போதிய வசதிகள் செய்து இருக்கிறார்கள் ஒரு மூன்று கட்ட பாதுகாப்பு அடுக்குகள் என்ற வகையில் இங்கே உள்ளே வருபவர்களையும் சோதித்து தேவையான அனைத்தையும் செய்திருக்கிறார்கள் இங்கே பாதுகாப்பிற்காக இருக்கும் எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு சிறு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்கப்படுவதில்லை என்று அதையும் ஒரு பரிந்துரையாக ஒரு கோரிக்கையாக நாங்கள் கேட்டிருக்கிறோம் அதுவும் செய்துவிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறோம் சிசிடிவி கேமரா சிசிடிவி கேமரா வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நாலு கேமரா அப்படின்றத பொறுத்தி ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு இருபத்தி நாலு மானிட்டர்ஸ் அது மாதிரி வச்சுருக்காங்க ஸோ அந்த விதத்தில் வந்து எல்லா சைட்லையும் அதே மாதிரி பாதுகாப்புக்கு வந்து அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு வெளியிலேயே சிஏஎஸ்எஃப் இப்போ இவங்க வந்து அவங்க பாதுகாப்புக்காக இருக்காங்க ஒவ்வொரு இதுக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி வெளியிலும் போல போலீஸ் வந்து போதிய அளவிற்கு பாதுகாப்பான முறையில் ஒவ்வொரு அடுக்கிலும் அதை அவங்க சோதனை செய்து அனுப்பும் விதமாகத்தான் இருக்கிறது ஸோ இது வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது அதாவது இப்போது இது மாதிரி ஒரு ஏற்பாடுகள் செய்யும் பொழுது நீங்க வந்து நீங்கள் வந்து அந்த இன்வெர்டர் அண்ட் ஜென்ரேட்டர் இது ரெண்டுமே வந்து பொருத்தணும் ஏன்னா இப்போ ஒரு கரண்ட் கட் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் சிசிடிவி ஆஃப்ஜிசிடி வேறு செய்யாது ஸோ அது மாதிரி இருக்கும்பொழுது தேர்தல் அதிகாரிகள் ஏன்னா மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து நாற்பது இடங்களில் தான் வைக்கிறாங்க ஸோ இந்த நாற்பது இடங்களில் ஒரு இன்வெர்ட்டரு ஒரு ஜென்ரேட்டர் அப்படின்றது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு இருக்கிறதுன்றது தேர்தலுக்கு எவ்வளவோ செலவு செய்கிறார்கள் இதையும் சேர்த்து செய்தால் அது சந்தேகமும் கூட எதுவும் இல்லாமல் நீங்கள் தினமும் எங்களுடைய மனநிலை அப்படின்றது இல்லை காரணம் நாளைக்கு என்னன்னாலும் ஒரே இதுதான் எங்களுக்கு ஒரு மாசம் கழிச்சு என்னன்னாலும் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை ஏன்னா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியை நோக்கி செல்கிறது அது இந்த வாக்கு வித்தியாசங்கள் எவ்வளோ அப்படின்றது தான் தெரியும் அதனால எங்களுக்கு வந்து அதை வெயிட் பண்ணுறதை பத்தி எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியல